எடப்பாடியை டெல்லிக்கு தூக்கும் பாஜக, அதிர்ச்சியில் அதிமுக. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சியாக அதிமுக ஒன்றிணையக்கூடாது அப்படிங்கிற மிக தீவிரமாக இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக ஒன்றிணைந்து விட்டால் கண்டிப்பாக அது திமுகவிற்கு மிகப்பெரிய சவால்களை கொடுக்க ஆரம்பிக்கும், மிகப்பெரிய ஒரு போட்டியை கொடுத்துவிடும். அப்படிங்கிற காரணி தான் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் மத்திய அவர்களுடைய வழக்குகள் என்பதால் புதிது புதிதாக தொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. சரி, இந்த பிரச்சனை என்பது ஒருபுறம் இருந்தாலுமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் கூட பார்த்தீங்கன்னா அறிக்கைகள் என்பது கொடுக்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் சாத்தின கதவுகள் சாத்தியதான் அவர்களுக்கு அதிமுகவில் இன்று மட்டுமில்லை என்றுமே இடம் என்பது கிடையாது அப்படிங்கிற நிலையில உறுதியாக இருக்கிறார். அதே போலத்தான் பாஜகவுடன் கூட்டணி என்பது கிடையாது அப்படிங்கிற நிலைப்பாட்டிலுமே எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து அதிமுக போட்டி போட்டிருந்தால் கண்டிப்பாக ஒரு 10 எம்பிக்களையாவது அதிமுக பெற்றிருக்கும், அதிமுக பாஜக கூட்டணி பெற்றிருக்கும். அதற்கு அண்ணாமலை மிக முக்கியமான காரணம். அண்ணாமலையுடைய பேச்சுக்கு அதே போல எடப்பாடி பழனிசாமி ரியாக்ஷன் கொடுத்தார். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது அதிமுகவை கூட்டணி கட்சிக்குள் இழுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜக எவ்வளவோ முயற்சிகளை செய்து பார்த்தது. அமித்ஷா அவர்கள் கூட நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார். ஏன் மோடி அவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு நேரடியாக தொடர்புகளை கொண்டார் அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகி கொண்டுதான் இருந்தது அந்த சமயத்திலே. இப்ப அதற்கெல்லாம் மசிய மறுத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதுவே பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிறது. இருந்த போதிலுமே மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஏன் அமைதியாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைத்துவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் மிகவும் ஒரு சாதாரணமான ஒரு நிலைமையில இருந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வருவாரா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு அப்படிங்கிற தகவல் தமிழக பாஜகவின் மூலமாக மத்திய பாஜகவிற்கு தகவலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக ஒரு மிரட்டல் என்பது பாஜகவின் சார்பாக விடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதன் அதிமுக தலைமைக்கு மத்தியிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக நீங்கள் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில், அதிமுக அமைச்சர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள் செய்தீர்களோ, என்னென்ன ஊழல்கள் செய்தீர்களோ அந்த வழக்குகளை பூரா நாங்கள் திரும்ப தூசு தட்டப் போகிறோம் அப்படிங்கிறத இங்கே மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. அதுவுமே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கு இந்த தகவலானது பரிமாற்றம் செய்யப்படுகிறது. அப்ப அந்த வழக்குகளை புறம் தூசி தட்ட ஆரம்பித்து விட்டால் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் மாஜிக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதுவும் ஏகப்பட்ட மாஜிகளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை என்பது வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் காரணமாக வருகின்ற நாட்களிலே அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைத்தால் இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்படி அமையாவிட்டால் கண்டிப்பாக அவர்கள் பூராமே டெல்லிக்கு மாற்றம் செய்யப்படுவார்கள். அமலாக்கத்துறையோ மற்ற நபர்களோ உள்ளே வந்து அவர் டெல்லி வரைக்கும் அழைத்து செல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் தற்போது ஒரு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.